Hello viewers, welcome to ZamZam Online Shopping. இன்றைக்கி தேதி டிசம்பர் 27, 2023. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் குபேரப்பட்டு சாரீஸ் கலெக்ஷன், அதாவது semi silk by semi silk copper bridal saree collection சொல்கிற குபேரப்பட்டு சாரீ கலெக்ஷனை ஒரு நியூ இயர் ஆஃபராக ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எங்கேயும் கிடைக்காத ரேட்டுக்கு வெறும் 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு இந்த சாரீ கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்குன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் முழுக்க முழுக்க இந்த குபேரப்பட்டு சாரீ கலெக்ஷனை மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். ஆமாம், இந்த சாரியோட ரேட்டு 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இந்த சாரீ கலெக்ஷன் எப்படின்னா, நமக்கு ஒரு 160 சாரீ ஆஃபரில் வந்திருக்கு. அந்த ஆஃபரில் வந்த சாரீ கலெக்ஷன் மட்டும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த புடவை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஹோல்சேல் கடைகளில் 610 ரூபா, 620 ரூபா, 650 ரூபா வரைக்கும் ப்ளஸ் ஜிஎஸ்டி போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஆஃபரில் நிறைய சாரீ கலெக்ஷன் அவைலபிலிட்டியில் வந்திருக்கு. அதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கோ அப்படி வந்த டிசைன் எல்லாத்துலேருந்தும் ரேண்டமாக ஒரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் வீடியோவோட கடைசியில் இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்குறது first quality mustard yellow saree collection. அருமையான கலர் காம்பினேஷனில் டார்க் ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸும் வந்திருக்கு, மீனாக்கரி புட்டா ப்ளவுஸும் வந்திருக்கு. அடுத்தா பார்க்குறது மருதாணி பச்சைன்னு சொல்லுவோம், மருதாணி பச்சை வித் பெப்சி ப்ளூ கலரு. இப்படி நிறைய கலர் காம்பினேஷனில் நிறைய டிசைன் நிறைய மாடலில் வந்திருக்கக்கூடிய இந்த சாரீஸ் கலெக்ஷன்லேருந்து மல்டிபிள்ஸ் இருக்கிறது, அதாவது ஒரே கலரில் 3 சேலை, 5 சேலை, 6 சேலை இருக்கிற கலெக்ஷனை மட்டும்தான் நம்ம ஓப்பன் வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு சில புடவைகள் வந்து பார்த்திங்கன்னா அதில் மல்டிபிள் கலர்ஸ், அதாவது ஒரே கலரில் மல்டிபிள் பீசஸ் இருக்காது, மல்டிபிள் கலர்ஸ் இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு அந்த சாரியிலே வேறு வேறு கலர் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணியிருப்போம்னா சாம்பிளாக ஓப்பனில் காமிச்சிருக்கோம். அப்படி ஓப்பனில் காமிக்கும்போது அந்த சாரியோட பார்டர் கலர் என்ன, அந்த சாரியோட பல்லு கலர் என்ன, ப்ளவுஸ் எப்படி இருக்குது, கான்ட்ராஸ்ட்டாக இருக்கா, பார்டர் பெரிய பார்டரா சின்ன பார்டரா, உருவம் இருக்கா, எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் டீட்டெயிலாக பார்த்து வாங்குறதுக்காக தான் சாரியில் எல்லாத்துலேருந்தும் ரேண்டமாக ஒரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த ரேட்டுக்கு என்னாலேயே திரும்ப கலெக்ஷன் இந்த கலெக்ஷன் கொடுக்க முடியாது. அவ்வளோ ஒர்த்தான ஆஃபரில் இந்த சாரீஸ் கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா 550 ரூபா plus shipping charges extra. Colour combination, design, மாடல்னு எக்கச்சக்கமான சாரீ கலெக்ஷன் இருக்குது. எது வேணுமோ அதை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த dark red with Pepsi blue colour காம்பினேஷனில் கிட்டத்தட்ட 10 சாரீ வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. இதில் மல்டிபிள்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு சில சாரீஸ் மட்டும் இந்த மாதிரி எக்ஸஸாக வந்திருக்கு. அப்படி எந்த சாரியில் எக்ஸஸாக வந்திருக்கு, எந்த சாரீலாம் சிங்கிள் பீஸாக வந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோட கடைசியில் இமேஜஸ் எடுத்து அப்லோட் பண்ணும்போது ஒரே கலரில் மல்டிபிள் பீசஸ் இருக்கிறத சிங்கிள் இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் நீங்கள் வந்து மல்டிபிள்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
இந்த புடவையை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு 800 900க்கு விற்றுக்கிட்டு இருந்த இந்த சாரீஸ் கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப ஆஃபரில் பேசி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கம்மியான ரேட்டுக்கே வந்திருக்கு. லாஸ்ட் டைம் நம்ம வந்து 620க்கு அப்லோட் பண்ண சாரீஸ் கலெக்ஷனுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த சாரீக்கும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணிடுங்க. அப்படி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சாரீ கலெக்ஷன் வேணுமோ, உதாரணத்துக்கு இப்போ இந்த சாரியில் இதுலலாம் ஒரு பீஸ் தான் இருக்குது, இதில் மல்டிபிள்ஸ் கிடையாது. இது வேணும்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற 8608694745 அப்படின்ற நம்பருக்கோ, இல்லைன்னா 6383745591 ரெண்டு நம்பர் இருக்கும். இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை புக் பண்ணிக்கோங்க. இந்த சேரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 6 கலர், இந்த சாண்டல் கலரில் சாண்டல் வித்து வாடாமல்லி கலர் காம்பினேஷனில் மைல்டான கலர் காம்பினேஷனில் 6 சாரீ வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த சாரியை நீங்கள் சிங்கிளாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை மல்டிபிள்ஸ் வேணும்னா இதில் எத்தனை பீசஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஏதாவது ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கலர் காம்பினேஷனில் சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனில் எதில் மல்டிபிள்ஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அதை கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கடையில் கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக கேட்க போகிற கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தருவீங்களான்னு. சிங்கிள் பீஸ் எப்போவும் தருவோம். கேஷ் ஆன் டெலிவரி எப்போவும் நம்மள்ட்ட கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச புடவைகளை வாங்குறதுக்கு இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு அவைலபிள் இருக்குன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் கூகுள் பே, ஃபோன்பேன்ற மாதிரி யூபிஐ ஆப்ஸ் மூலமாகவோ இல்லை பேங்க் அக்கௌண்ட் மூலமாகவோ நீங்கள் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச புடவைகளை நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரி ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிங்கிள் புடவை தான் வாங்குறீங்க அப்படின்னா அந்த சிங்கிள் புடவை கூட சேர்த்து உங்களுக்கு ஷேப்பியர் வாங்கிக்கலாம், இல்லை இன்ஸ்கர்ட் வேணால் வாங்கிக்கலாம், ப்ளவுஸ் பிட் வேணாலும் வாங்கிக்கலாம். ஷேப்பியர் வாங்கும்போது நம்ம ஷிப்பிங் ஃப்ரீ கொடுத்துருவோம். இந்த சாரியும் ஷேப்பியரும் சேர்த்து வாங்கும்போது நம்ம ஷிப்பிங் ஃப்ரீ கொடுத்துருவோம். அந்த ஆஃபர் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ப்ளவுஸு மற்ற டீட்டெயில்ஸ் இன்ஸ்கர்ட் இதெல்லாம் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் அனுப்புனீங்கன்னா எங்கள் கடை ஸ்டாஃப் உங்களுக்கு தேவையான கலர்ஸ் மாடல்ஸ் எல்லாத்தையும் அனுப்புவாங்க. வாட்ஸ்அப்பில் இல்லை வீடியோ கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டுகளை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ கால் சர்வீஸ் வந்து எதுக்காக பண்ணி கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை நேராக வந்து பார்த்து வாங்கினா அதே ஃபீலிங்கில் கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நம்மகிட்ட வீடியோ கால் சர்வீஸ் இருக்குது. இல்லை கடைக்கு டேரெக்டாக வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கடையோட அட்ரஸ் இந்த வீடியோட கடைசியில் இருக்குது. உங்களுக்கு அட்ரஸில் எந்த டவுட் இருந்தாலும் லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் எடுக்கலாம். அது எல்லாமே இந்த வீடியோட கடைசியில் கொடுத்துருக்கோம். கடையோட பேர் ZamZam Abubucker Siddik Traders. கடையோட லொக்கேஷன் மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்குது. உங்களுக்கு அட்ரஸில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்புனீங்கன்னா நாங்கள் டேரெக்டாக லொக்கேஷனில் மேப் அனுப்பிடுவோம். நீங்கள் கடைக்கு நேராக விசிட் பண்ணுறதுக்கு அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் குபேரப்பட்டு சாரீ கலெக்ஷன் எல்லாத்தோட ஓப்பன் வீடியோ பார்த்தோங்க. அதோட டிசைன், மாடல், பல்லு எப்படி இருக்குன்ற எல்லா டீட்டெயிலும் பார்த்துட்டோம்ல. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப வேகமாக, அதாவது மல்டிபிள்ஸ் இருக்கிற கலர்ஸ் எல்லாத்தையுமே 3 3 செகண்டாக இமேஜஸ் எடுத்து அப்லோட் பண்ணிக்கேன். அதுலேருந்து உங்களுக்கு தேவையான சாரீஸ் கலெக்ஷன் எடுத்துக்கலாம். இதோட இமேஜஸ் எல்லாம் நம்ம WhatsApp குரூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அடுத்த மாதம் 10ஆம் தேதியிலேருந்து நம்ம வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி நேரத்துலையும் நம்ம கடையோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சிருக்கேன், நம்ம WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நியூ இயர் வரப்போகுதுன்றனால எக்கச்சக்கமான ஆஃபரில் கலெக்ஷன் அப்லோட் பண்ண தயாராக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணுன்றவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் WhatsApp குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இனிமேல் ரெகுலராக அப்லோட் ஆகும். அதை நீங்கள் எல்லாத்தையுமே வீட்டில் இருந்த மாதிரியே ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய எல்லா பிளாட்ஃபார்மையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.